செவ்வாயுடன் ராகு கேது சேர்ந்திருந்தால், சந்திரனுடைய வீட்டில் செவ்வாய் இருந்தால், சூரியனுடைய வீட்டில் செவ்வாய் இருந்தால், சுக்கிரனுடைய வீட்டில் செவ்வாய் இருந்தால், குருவுடைய வீட்டில் செவ்வாய் இருந்தால், குரு பார்த்தால் அப்படின்னு சொல்லி தோஷ நிவர்த்திகளே ஒரு 30 விதிகள் கொடுக்குறாங்க. அந்த 30 விதிகளில் லட்சத்தில் ஒருத்தரோ ரெண்டு பேரோ தான் அவங்க சொன்னக்கூடிய செவ்வாய் விதிகளில் வருவாங்க. ராகு கேது எந்த பாவத்தில் அமர்ந்திருந்தாலும் அந்த பாவத்தை கெடுக்கும், அவ்வளவுதான். அப்ப லக்னத்தில் அமர்ந்திருந்தால் லக்னம் என்ற ஜாதகருடைய குணங்களையும், ஏழுல அமர்ந்திருந்தால் களத்திரத்தினுடைய குணங்களையும் குறிக்கும். பொதுவாக ராகு கேது தோஷம், செவ்வாய் தோஷம் இது இல்லாத ஜாதகங்கள்லாம் சூப்பர் ஜாதகம்னு நீங்கள் நினைக்க தேவையில்லை. இது இருக்கிற ஜாதகம் சிறப்பாக இருக்கும். இது இல்லாத ஜாதகம் நிறைய டேமேஜ் ஆன ஜாதகங்களை பார்க்குறோம். நிறைய தோஷங்கள் இருக்கும். ஆனால் ஜாதக ரீதியாக நிறைய கிரகங்கள் சூப்பராக இருக்கும். பொதுவாக ஜோசியக்காரங்கள் 1000 விஷயங்கள் பார்த்தாலும் இந்த பொதுமக்கள் இந்த பஞ்சாங்கங்களையும் ஒரு 50 ரூபா புக்கு, 25 ரூபா புக்குகளையும் வாங்கி வச்சுட்டு யூடியூப்புகளையும் பார்த்துட்டு வெறும் செவ்வாய் தோஷம் மட்டுமே ஒரு குடும்பத்தை கெடுக்கும் அப்படிங்கிற அடிப்படையில் போட்டுக்கிட்டு உழப்பிக்கிட்டு இருப்பாங்க. நான் ஒரு ஜோசியர், நீங்கள் என்கிட்ட வரீங்க, திறந்து பார்த்தோன்னே ஆகா இது மாதிரி ஜாதகத்தை நான் இது வரைக்கும் என்னோட வாழ்நாளில் பார்த்தது கிடையாது, யோக ஜாதகம், பிரதமர் ஆகிறதுக்கான எல்லா தகுதிகளும் இந்த ஜாதகத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லி 2 கூடையும் 4 8 கூடையும் 12ன்னு சொல்லி உருட்டி, ஆனால் இன்னும் ஒரு 7 மாசத்துல ஒரு மரண கண்டம் இருக்குன்னு சொல்லி முடிச்சிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். Bakthi Cafe Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடன் ராஜநாடி காப்பா. தோஷம் அப்படின்னு நிறைய தோஷம் இருக்குது சார். எடுத்தோடனே நம்மள்ட்ட என்ன கேட்குறாங்க, சார் நாகதோஷம் இருக்குது, செவ்வாய் தோஷம் இருக்குது, sani dhosham இருக்குது, களத்திர தோஷம் இருக்குது, kala sarpa dosha இருக்குது, அனந்த கால சர்ப்ப தோஷம் இருக்குது. இது மாதிரி காலசர்ப்ப தோஷத்துலேயே மொத்தம் 7 வகையான காலசர்ப்ப தோஷம், சர்ப்ப தோஷங்கள் இருக்குது. இதெல்லாம் என்ன சார் உண்மையா, இது உண்மையிலே பாதிக்குதா அப்படின்னா, லக்னத்தில் ராகுவோ அல்லது கேதுவோ இருந்தா, அதாவதுங்க ஒரு கட்டத்தில் ஒரு லக்னம் இருக்கிறதுக்கு 2 மணி நேரம், ராகுவுக்கு 7ல கேது இருக்கும். அப்போ 2 மணி நேரம் ராகுல, அதாவது வந்துங்க 12 கட்டத்தை பூமி ஒரு நாளில் சுற்றி வரதா புரிஞ்சுக்குங்க. தன்னைத்தானே சுற்றி வருது 24 மணி நேரம். அப்போ லக்னம் அப்படிங்கக்கூடிய கட்டத்தில் ஃபஸ்ட்டு பகுதி விழுகுது அப்படிங்கிறப்ப ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய ராகுல விழுகுது அப்படின்னா 2 மணி நேரம் அந்த வீட்டில் இருக்குது லக்னம். அதுக்கப்புறம் சுற்றி அப்படியே வரும்பொழுது ஆப்போசிட்டில் 7வது வீட்டில் கேது இருக்கு இல்லைங்களா, அதில் 2 மணி நேரம். அப்போ 4 மணி நேரம் போச்சுங்களா ஒரு நாளைக்கு. அதுக்கடுத்து 2லையும் 8லையும் ராகு கேது இருந்தாலும் சர்ப்பதோஷம். அப்போ ஃபஸ்ட்டு லக்னத்தில் விழுந்த 2 மணி நேரம், ரெண்டாவது வீட்டுக்கு 2 மணி நேரம், 7வது வீட்டுக்கு 2 மணி நேரம், 8வது வீட்டுக்கு 2 மணி நேரம். அப்போ இதில் ஒரு நாள், இதில் ஒரு நாள் 8 மணி நேரம் போச்சுங்களா. அப்புறம் 5லையும் 11லையும் ராகு கேது இருந்தால் தோஷம். அப்போ அதில் ஒரு 2 மணி நேரம் இதில், அப்போ மொத்தத்துக்கு 24 மணி நேரத்தில் 12 மணி நேரம் பிறந்தவர்களுக்கு மெயினான தோஷம் சர்ப்ப தோஷம்னு சொல்கிறாங்க. இதில் ஒவ்வொரு வீடுகள்லையும் இருந்தா, 1ல இருந்தா, 2ல இருந்தா, 3ல இருந்தா, 4ல இருந்தான்னு சொல்லி 12 வீடுகள்லையும் ராகுக்கு இருந்தால் ஒவ்வொரு தோஷத்தை சொல்கிறாங்க. இது தோஷம் அப்படின்னா என்ன அப்படின்னா, தோடம் அப்படின்னு தமிழ் வார்த்தையை சொல்கிறாங்க. தோஷம் அப்படிங்கிறது சமஸ்கிருத வார்த்தையை சொல்கிறாங்க. குறை அப்படின்னு சொல்கிறாங்க. இதை நிறைய வழக்குகளில் தோடம் அப்படின்னு எழுதுறாங்க. இது என்னன்னா ஒரு சின்ன குறை. அது என்ன குறை அப்படின்னா வந்து பரிகரிக்கக்கூடிய, பரிகாரம் செய்யக்கூடிய, பரிகாரன்றதை நீங்கள் லீகலாக பார்த்துருக்கலாம். நீங்கள் உங்களுக்கு சம்மன் அனுப்புகிறப்ப பரிகாரம் செய்து கொள்ளவும் எழுதியிருப்பாங்க வக்கீல் நோட்டீஸில். அப்போ பரிகாரம்னா அங்கே போய் பூஜை பண்ணுறதா கோர்ட்டில் அப்படின்னா அதுக்கு சமரசம் செய்து கொள்வது அல்லது அதை சரி செய்ய முயல்வது பேர் தான் பரிகாரம். அப்போ இந்த தோஷம் என்பது பரிகாரத்தோடு இணைக்கப்பட்டிருந்தாலும் தோஷம் என்பதை நாம் புரிந்து கொண்ட அந்த கோணமும் வேற, பரிகாரம் அப்படிங்கிறத புரிந்து கொண்ட கோணம் வேற. தோடம் என்பது குறை. என்ன குறை அப்படின்னா, ராகு கேது எந்த பாவத்தில் அமர்ந்திருந்தாலும் அந்த பாவத்தை கெடுக்கும், அவ்வளவுதான். அப்போ லக்னத்தில் அமர்ந்திருந்தால் லக்னம் என்ற ஜாதகருடைய குணங்களையும், 7ல் அமர்ந்திருந்தால் களத்திரத்தினுடைய குணங்களையும் குறிக்கும். 2ங்கிறது குடும்பஸ்தானம், 7ங்கிறது கலத்திரம், 7னுடைய இரண்டாம் பாகம் 8ங்கிறது களத்திரத்தினுடைய குடும்பம். அதனால இதுவும் அதுக்கப்புறமா 5ஆம் வீடு என்பது குழந்தை பேர், இது மாதிரி விஷயங்களையும் நம்மளுடைய குடும்ப பூர்வீகத்தை குறிக்கிறதுனால அதுவும் வந்து ராகு கேதுவினால் கெட்டு இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறதான் வந்து ராகு கேது தோடம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு பரிகாரமோ வேற எதுவோ செஞ்சாலும் ராகு கேது மாறாது. அதுக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எல்லா விஷயத்தையுமே தாமதமாக செய்யும் பொழுது அந்த பிரச்சனை சால்வ் ஆகுது. எப்படி சார்? 7ஆம் இடத்துல ஒரு கிரகம் இருக்குது அப்படின்னா திருமணத்தை தாமதமாக செய்வது. 2ஆம் இடத்துல ஒரு கிரகம் இருக்குது அப்படின்னா குடும்ப விஷயங்களை தாமதமாக அமைச்சுக்கிறது. அது வரைக்கும் என்ன செய்யலாம்? கூட்டு குடும்பமாக இருக்கலாம். எந்தெந்த ராசிகளில் ராகு கேது இருக்குதோ அந்தந்த ராசிகளினுடைய பாவங்கள் பாதிக்கப்படுகிறதுன்ற அடிப்படையில் மட்டும்தான் அந்த ராகு கேது பார்த்துக்கணுமே தவிர, இவங்க பொதுவாக அந்த ராகு கேதுவை பாம்பு அப்படின்னு நம்ம ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, ஒரு காலத்தில் சில குறியீடுகளை குறிக்க முடியாது. ராகு கேதுனா இன்னுமே நிறைய ஜோசிக்காரங்களுக்கு தெரியாது. இன்னுமே அதை சர்ப்பம் பாம்புன்னு தான் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா பழைய நூல்களில் அரவுடன் சேர்ந்தால் பாம்புடன் சேர்ந்தால் அப்படின்னு தான் எழுதிக்கிறாங்க. அப்போ என்னன்னா ராகு கேதுவை அவங்க பாம்புன்னு எழுதிக்கிறாங்க சும்மா ஒரு குறியீடுகளுக்காக. அதை நம்மளுக்கு பாம்புன்னு நினச்சிக்கிட்டு அதுக்கு சர்ப்ப தோஷம்னு பேர் வர வச்சிடுறாங்க. ராகு கேது என்பது ஒரு கணு. அந்த கணு என்ன செய்யுது அப்படின்னா சந்திரன் போகக்கூடிய பாதையில் மறைவுகளை ஏற்படுத்துகிறது என்ற அடிப்படையில் சந்திரனுடைய நிலை இந்த ஜாதகருக்கு வழங்கக்கூடிய அந்த பாவத்தினுடைய தன்மையை குறைக்குதுன்ற அடிப்படையில் இந்த ராகு கேது 1 2 7 8 5 11 இருந்தால் தோஷம்னு சொல்கிறாங்க. இந்த தோஷம் என்பது தாமதப்படுத்தி தான் சரி பண்ண முடியுமே தவிர, ஏற்கனவே ராகு கேது தோஷம் இருக்குது, இவருக்கும் ராகு கேது தோஷம் இருக்குது, ரெண்டு பேர்த்தையும் ஒன்று சேர்த்து வச்சிருவோம் சரியாயிரும் அப்படின்னு சொல்லி வேகமாகவே திருமணம் செய்தால் நிச்சயமாக இது என்ன நீங்கள் பரிகாரம் செஞ்சுட்டு திருமணம் செஞ்சாலும் திருப்பி பஞ்சாயத்தை ஏற்படுத்தும். அதனால ராகு கேது தோஷம் என்பது நீங்கள் அது ஒரு மாதிரி தோஷம்னா அது ஒரு குறை, அது ஒரு விதி வழியாக கர்மா வழியாக வந்த ஏதோ ஒரு சாபம்னு நினைக்க தேவையில்லை. அந்த காரகம், அந்த பாவ காரகத்தில் ஏதோ ஒரு பிரச்சனையை நீங்கள் எதிர்கொள்ள போகிறீர்கள்ன்றதை சொல்கிறாங்களே தவிர அதை பரிகாரம் பண்ணுறதை நிறுத்திட்டு அதுக்குள்ள கொஞ்சம் தாமதமாக சில முடிவுகள் எடுக்கலாம். இது போலவே செவ்வாய் தோஷம் 2 4 7 8 12 செவ்வாய். நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா லக்னத்துல தான் என்றாங்க. அப்படியே பழைய நூல்களை நீங்கள் எந்த நூல்கள் வேணாலும் எடுத்துக்கோங்க. ஒரு 40 வருஷத்துக்கு முன்னால் வந்த ஜோதிட நூல் எதை வேணாலும் போய் வாங்கிக்கோங்க, இல்லைன்னா PDF download பண்ணிக்கோங்க நெட்டில். செவ்வாய் தோஷம், அங்காரக தோஷம் அப்படிங்கக்கூடிய தலைப்பில் இருக்கக்கூடிய பகுதிகளை படித்து பாருங்க மெதுவாக. அதில் என்ன போட்டிருப்பாங்க, லக்கணத்திற்கோ சந்திரனுக்கோ அல்லது ஜென்மத்திற்கோ அல்லது சுக்கிரனுக்கோ 2 4 7 8 12 செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம் எழுதிப்பாங்க. அப்போ நீங்கள் லக்னத்துக்கு மட்டும் தான் என்றீங்க, அவங்க சந்திரனுக்கும் என்ன சொல்லிக்கிறாங்க, சுக்கிரனுக்கும் என்ன சொல்லிக்கிறாங்க. அப்போ மேக்சிமம் நம்ம ஊரில் பிறந்த எல்லாரையுமே செவ்வாய் தோஷம் கேட்டில் அடைச்சிடலாம். ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, புதனுடைய வீடுகளில் செவ்வாய் இருந்தால், செவ்வாயுடன் ராகு கேது சேர்ந்திருந்தால், சந்திரனுடைய வீட்டில் செவ்வாய் இருந்தால், சூரியனுடைய வீட்டில் செவ்வாய் இருந்தால், சுக்கிரனுடைய வீட்டில் செவ்வாய் இருந்தால், குருவுடைய வீட்டில் செவ்வாய் இருந்தால், குரு பார்த்தால், சந்திரனுடன் செவ்வாய் சேர்ந்தால் அப்படின்னு சொல்லி தோஷ நிவர்த்திகளே ஒரு 30 விதிகள் கொடுக்குறாங்க. அந்த 30 விதிகளில் நம்ம எல்லாத்தையும் கேட்டில் அடைச்சவங்க எல்லாத்தையுமே வெளியே தேரலாம். லட்சத்தில் ஒருத்தரோ 2 பேரோ தான் அவங்க சொன்னக்கூடிய செவ்வாய் விதிகளில் வருவாங்க. அவங்களுக்கும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்களுக்கும் ரத்தம் சம்பந்தமான ஹீமோகுளோபின், பிளேட்டில் குறைஞ்சிருக்கிறது, அதுக்கப்புறமா வந்து இந்த கொலஸ்ட்ரால், சுகரு, உப்பு இந்த சம்பந்தமான பிரச்சனை இருக்கும். அதுக்கு கொஞ்சம் கேர் எடுத்துக்கிட்டால் போதும். அதுக்கு போய் பரிகாரம் செய்ய தேவையில்லைங்க. கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணணும், உடம்ப கண்ணியமாக கெத்தாக வச்சுக்கணும். இப்போ உங்களுக்கு கட்டத்தை எடுத்துக்கோங்க, ராசி கட்டத்தை எடுத்துக்கோங்க. அதில் 4 கார்னரில் செவ்வாய் இருக்கக்கூடிய ஜாதகத்தை பாருங்கள். நீங்கள் லக்னத்துலேருந்து என்ன தேவையில்லைங்க. இவங்க எல்லாத்துக்குமே சின்ன வயசில் ஒரு 37 38 சுகர் வந்துடும். அப்போ இவங்களையெல்லாம் நீங்கள் செவ்வாய் தோஷமாகவே பாவிச்சுக்கலாம். அதுக்கு நீங்கள் பரிகாரம் செய்யணும்னு அவசியம் இல்லைங்க. அதே மாதிரி செவ்வாய் தோஷம் திருமணத்தை பாதிக்கும். செவ்வாய் இருக்கிறவங்களுக்கு செவ்வாயை தான் செய்யணும். எடுத்தோடனே கேட்பாங்க, செவ்வாய் இருக்கா அப்படின்னு கேட்பாங்க. செவ்வாய் இல்லாமல் எப்படி ஜாதகம் இருக்குன்னு கேட்போம்னா, சார் செவ்வாய் தோஷம் இருக்கான்னு கேட்பாங்க. அவங்க பொதுவாக லக்னத்துலேருந்து 2 4 7 8 12 எண்ணுவாங்க. அந்த ஜாதகத்தில் 2 4 7 8 12 எண்ணுவாங்க. எண்ணிட்டு நல்லா இருக்குன்னா பண்ணி வச்சிருவாங்க. அந்த ஜாதகத்தை பார்க்க மாட்டாங்க. அப்போ லக்னத்துலேருந்து 2 4 7 8 12 செவ்வாய் இல்லாமல் இருக்கிறவங்க பூரா வேற விஷயத்தில் டேமேஜ் ஆயிருப்பாங்களா அப்படின்னு சொன்னால் ஜாதகத்தை பார்த்து தான் சொல்லணும். அப்போ நீங்கள் பொதுவாக ராகு கேது தோஷம், செவ்வாய் தோஷம் இது இல்லாத ஜாதகங்கள்லாம் சூப்பர் ஜாதகம்னு நீங்கள் நினைக்க தேவையில்லை. இது இருக்கிற ஜாதகம் சிறப்பாக இருக்கும். இது இல்லாத ஜாதகம் நிறைய டேமேஜ் ஆன ஜாதகங்களை பார்க்குறோம். நிறைய தோஷங்கள் இருக்கும். ஆனால் ஜாதக ரீதியாக நிறைய கிரகங்கள் சூப்பராக இருக்கும். எந்த தோஷமுமே இருக்காது. ஆனால் ஜாதக ரீதியாக நிறைய சிக்கல் இருக்கும். அப்போ உங்களுக்கு தெரிந்த ஒரு பொதுவாக மக்களுக்கு தெரிந்தது இந்த ராகு கேது தோஷம், செவ்வாய் தோஷம், அதுக்கப்புறம் இந்த கால சர்ப்ப தோஷம். ராகு கேதுகளுக்குள்ள எல்லாமே மாட்டிக்கிறது. லக்னமும் சேர்ந்து மாட்டுச்சுன்னா அனந்த கால சர்ப்ப தோஷம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த அனந்த கால சர்ப்ப தோஷத்தை கொண்டு வந்து திருமணத்தோட இணைக்கிறது இல்லை. ராகு கேதுவையும் செவ்வாயும் திருமணத்தோட இணைக்கிறாங்க. அப்புறமா புனர்பூ அப்படின்னு ஒரு தோஷம் சொல்றாங்க. இது வந்து சந்திரனும் சனியும் சேர்ந்தால் புனர்பூ. இந்த புனர்பூவுமே வந்து திருமண பந்தத்தை கெடுக்குது அப்படிங்கிறது நம்பப்படுகிறது. ஆனால் சனியும் சந்திரனுக்கும் திருமணத்திற்கும் தொடர்பு இல்லை. சனியும் சந்திரனும் சேரும் பொழுது அவர்களுடைய செயல்பாடுகளும் சிந்தனைகளும் ஏறுக்குமாறா இருக்கும். கொஞ்சம் புத்தி ஒரு மாதிரி ஒன்று ஒன்று பேசுவாங்க, ஒன்று நடக்கும், ஒன்று நடக்கும், ஒன்று பேசுவாங்கன்ற மாதிரி அந்த பிறழ்வு சம்பந்தமான அவங்களுடைய சிந்தனை பிறழ்வுகள் இருக்குமே தவிர திருமண பந்தத்தை இது பாதிக்கிறது இல்லை. அப்படிங்கிற அடிப்படையில் நீங்கள் ராகுகேது தோஷத்தை வேணால் நீங்கள் திருமண பந்தத்தோட கொண்டு வந்து இணைக்கலாம். ஆனால் அது தோஷமாக நீங்கள் நினைக்க தேவையில்லை. ஏன்னா நீங்கள் தோஷமாக நினச்சா பரிகாரம் பண்ணுவீங்க. அது வந்து அந்த பாவத்தை கெடுக்கிறது அவ்வளோதானே தவிர அந்த பாவத்தை சரி செய்வதற்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் அந்த விஷயத்தை நீங்கள் கொஞ்சம் தாமதமாக கொஞ்சம் மெச்சூரிட்டி ஆனதுக்கப்புறம் செஞ்சீங்கன்னா அதனால் வரக்கூடிய பாதிப்புகள் எதுவும் உங்களுடைய வாழ்க்கையில் வராது. இதில் குறிப்பாக அந்த செவ்வாய் தோஷம் எடுத்தோடனே எல்லா வீட்லையுமே எடுத்தோடனே கேட்கறது, சார் இந்த செவ்வாய் தோஷம் இருக்குது, செவ்வாய் தோஷம் இருக்கான்னு பாருங்க. ஒரு பொண்ணு கொடுப்பாங்க, வரன் ஒரு 5 வரன் இருக்கும். நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா, ஒரு 4 வரன் வந்து அவங்களுக்கு குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்காது, எதுவுமே நல்லா இருக்காது, எல்லாத்தையும் ஒதுக்கிட்டு ஒரே ஒரு ஜாதகம் இது பெட்டராக இருக்குன்னு சொல்லுவோம். நான் பொதுவாக பொருத்தம் பார்க்குறதில்ல, அவங்க கொடுத்த 4 ஜாதகத்தில் எது பெட்டராக இருக்குது, நல்ல லைஃப் இருக்குன்றதை எடுத்து கொடுப்போம். ஆனால் அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அவங்களாவே முடிவு பண்ணிட்டு, சார் நீங்கள் கொடுத்த ஜாதகத்தில் செவ்வாய் இருக்குது. பொதுவாக ஜோசியக்காரங்கள் 1000 விஷயங்கள் பார்த்தாலும் இந்த பொதுமக்கள் இந்த பஞ்சாங்கங்களையும் ஒரு 50 ரூபா புக்கு, 25 ரூபா புக்குகளையும் வாங்கி வச்சுட்டு யூடியூப்புகளையும் பார்த்துட்டு வெறும் செவ்வாய் தோஷம் மட்டுமே ஒரு குடும்பத்தை கெடுக்கும் அப்படிங்கிற அடிப்படையில் போட்டுக்கிட்டு உழப்பிக்கிட்டு இருப்பாங்க. அதுவும் இல்லாமல் நிறைய ஜோசிக்காரங்க என்ன செஞ்சு வச்சிருக்காங்கன்னா, இந்த செவ்வாய் தோஷம் வந்து நெகட்டிவ் பிளட் குரூப்பு, இதுவும் இதுவும் சேர்ந்தா ஹீட் பாடி, ரெண்டும் சேர்ந்துச்சுன்னா மிக்ஸ் ஆகும், ரத்த நோய்கள் வரும், ரெண்டும் இணை சேரும் பொழுது இன்ஃபெக்ஷன் வரும், அது வந்து உள்ள நிறைய கிருமிகள் வளரும் அப்படின்னு சொல்லி நிறைய குழப்பி வச்சுக்கிறாங்க. இதுக்கும் உங்களுடைய தாம்பத்தியத்துக்கும் தொடர்பு இல்லை. இது என்ன மாதிரி தொடர்புகளை ஏற்படுத்துது? அதுவும் செவ்வாய் தோஷம் இல்லை, செவ்வாய் கொஞ்சம் பவராக இருந்துச்சு ஜாதகத்துலனா அவங்களுக்கு கொஞ்சம் வேகமாக சுகர் வரும். அந்த சுகர் வந்தாலும் கூட அவங்க ஜாதகத்தில் சூரியனும் புதனும் ஒன்றா இருந்து செவ்வாய் இருந்தால்தான், செவ்வாயும் வந்து லக்னத்துலேருந்து 1 7 2 4 7 8 12 இல்லை, லக்னத்துலேருந்து சில இடங்கள்ல முக்கியமான இடங்கள்ல, அதுவும் செவ்வாய் பவராகக்கூடிய இடங்கள்ல அது இருந்தால் தான். அப்போ செவ்வாய் பவராகக்கூடிய இடங்கள் செவ்வாய் உச்சமோ நீசமோ, செவ்வாய் வக்கரமோ, செவ்வாய் பரிவர்த்தனையோ, இதெல்லாம் இருந்து நீங்கள் சொல்லக்கூடிய இடத்துல செவ்வாய் இருந்தால் தான் அது செவ்வாய் சின்ன டேமேஜ் ஆயிருக்குன்னு அர்த்தம். அது என்ன செய்யும் அப்படின்னா, இவருக்கு இந்த சுகரும் அது மாதிரி பிரச்சனை கொடுக்குதுங்க. இந்த சுகர் இருந்தாலே பொதுவாகவே இந்த தாம்பத்தியில் ஈடுபடுறதுல கொஞ்சம் பிரச்சனை இருக்கும். இந்த பிரச்சனை எப்போ வருது அப்படின்னா 39 40 வயசுக்கு மேலே தான் வருது. அதுவும் அவர் ஜாதகத்தில் சூரியன் புதனும் ஒன்றா இருந்தால் தான் வருது. அப்போ இந்த செவ்வாய் இருந்தால் திருமணம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது மிகப்பெரிய மூடநம்பிக்கை. ஃபர்ஸ்ட் இதை உடைங்க. செவ்வாய் இருந்தாலும் இவருடைய குடும்ப வாழ்க்கைக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை. செவ்வாய் இருந்தால் சின்ன சின்ன உடல் உபாதைகள் வரலாம், சின்ன சின்ன கடன் பிரச்சனைகள் வரலாம், இதுதானே தவிர குடும்பத்தை கெடுப்பதில்லை. எதற்காக இந்த செவ்வாயை திருப்பி திருப்பி பேசுகிறாங்கன்னா, நம்ம சாதாரணமாக ஜாதகம் பார்க்குறப்ப எதெல்லாம் ஈஸியோ அதெல்லாம் நம்ம ஜோசிக்காரங்க திருப்பி திருப்பி பேசிக்கிட்டே இருப்பாங்க. நீங்களும் ஈஸியாக கற்றுக்குறீங்க. கற்றுக்கிட்டு ஒரு செவ்வாய் தோசை என்றது ஈஸி இல்லையா? இதே இது வேற ஏதாச்சும் ஒரு தோஷத்தையோ வேற ஏதாச்சும் யோகத்தையோ உங்களுக்கு சொன்னால் தெரியாது. செவ்வாய் தோசை ஈஸியாக பழகி போச்சு, ஜாதகத்திலே அவங்க ஈஸியாக எழுதுறாங்க. பரிகாரம் செய்யறதுக்கு இந்த தோஷங்கள் பயன்படுதுங்க. பொதுவாகவே 2 விஷயம் இருக்குங்க. ஒரு விஷயத்தை நெகட்டிவாக பேசுறது, ஒரு விஷயத்தை பாசிட்டிவாக பேசுறது. நான் ஒரு ஜோசியர், நீங்கள் என்கிட்ட வரீங்க, திறந்து பார்த்தோன்னே ஆகா இது மாதிரி ஜாதகத்தை நான் இது வரைக்கும் என்னோடய வாழ்நாளில் பார்த்தது கிடையாது, யோக ஜாதகம், பிரதமர் ஆகிறதுக்கான எல்லா தகுதிகளும் இந்த ஜாதகத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லி 2 கூடையும் 4 8 கூடையும் 12ன்னு சொல்லி உருட்டி சொல்லிட்டு கடைசியாக வைக்கும் பொழுது, ஆனால் இன்னொரு 7 மாதத்தில் ஒரு மரண கண்டம் இருக்குன்னு சொல்லி முடிச்சிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். நான் உங்களுக்கு சொன்னதெல்லாமே பாசிட்டிவ்.
ஆனால் கடைசியாக வைக்கும் பொழுது மரண கண்டம் இருக்குன்னு சொல்லி முடிச்சிட்டோம்னா, நான் எவ்வளோ பாசிட்டிவாக சொல்லியிருந்தாலும் நீங்கள் உங்களால் நிம்மதியாகவே போக முடியாது. நீங்கள் கேட்கக்கூடிய கேள்வி அடுத்து என்ன செய்வீங்க அப்படின்னா, சாமி இதுலேருந்து எப்படி விடுபடுறது அப்படின்ற கேள்வியை எல்லாரும் கேட்பாங்க. அடுத்து இன்னொரு இதில் பார்ப்போம். நான் வந்தோடனே என்ன சொல்கிறேன்னா, சார் இந்த ஜாதகம் கடனில் மாட்டிக்கிறதுக்கான அமைப்புகள் இருக்குது, திருமண பந்தங்கள் கொஞ்சம் தாமதமாக தான் இருக்கும், குழந்தைகளை விட்டுட்டு இல்லைன்னா மனைவியை விட்டுட்டு கொஞ்சம் தூரம் வேலை விஷயமா வெளிநாடுகளில் வாழ்வார், மனைவிக்கு இவங்களுக்கும் 2026 கொஞ்சம் பிரச்சனை இருக்குது, கொஞ்சம் கடன் ரீதியாக சட்ட வழக்குகளை சந்திப்பார் இப்படின்னு சொன்னால் உங்களுக்கு எல்லாமே நெகட்டிவாக தெரியும். ஆனால் கடைசியாக முடிக்கிறப்ப இருந்தாலும் இதிலிருந்து மீண்டு வந்துடுவார், இது ஒரு நல்ல ஜாதகம்னு எடுத்து வச்சுன்னா ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லைங்களா? ஆரம்பத்தில் உங்களை தூக்கி கடைசியாக முடிக்கிறப்ப இந்த தோஷம் அவங்க எதுவுமே சொல்லியிருக்க மாட்டாங்க. இது இவர் கூடையார் அவர், அவர் கூடையார் இவருன்னு சொல்லி எல்லாத்தையும் தூக்கி கடைசியில் அவங்க என்னத்துக்காக கொண்டு வராங்க அப்படின்னா, உங்களை பரிகாரம் செய்ய வைக்கிறதுக்காக பொதுவான விஷயங்களாக பேசி கடைசியில் தோஷங்களை சொல்லி முடிப்பாங்க. ஒரு சரியான ஜோசியர்கிட்ட போனீங்கன்னா நீங்கள் எதுக்கு வந்திருக்கீங்களோ அந்த விஷயத்தை பற்றி பேசுவார். அதுக்கடுத்து என்ன பேசுவார், நீங்கள் ஏதாச்சும் கேள்வி கேட்டிங்கன்னா பதில் சொல்லுவார். இந்த தோஷம் இருக்குது, அந்த தோஷம் இருக்குது, அதை செய் இதை செய்யுன்னு சொல்ல மாட்டார். அவருக்கு என்னன்னா உங்கள் ஜாதகம் இப்படி இருக்குது, இது இப்படி தான் போகும்னு சொல்கிறது தான் ஜோசியரோட வேலை. அப்போ நான் சொன்ன ஃபஸ்ட்டு ரூல் அப்படிங்கிறது, ஃபஸ்ட்டு நான் ஒரு சொன்னேன் இல்லைங்களா, ஒருத்தரை பெருசாக பேசி கடைசியில் டவுன் பண்ணி பிரச்சனையாக்கி பயத்தோடு அனுப்பிச்சு. இப்போ நிறைய பேர் என்கிட்ட கேட்பாங்க, சார் ஒருத்தர்ட்ட போனேன், என் சின்ன பிள்ளை செத்து குருங்கிறாரு, நான் 2 மாதம் தான் இருப்பேங்கிறாரு, இப்படிலாம் சொல்கிறாரே சார் ஜாதகத்தில் அப்படி இருக்கா? அப்படிலாம் எதுவும் இல்லை. ஆனால் அவங்க அப்படி சொன்னால் தானே பரிகாரத்துக்கு காசு கொடுப்பீங்க. அவங்க எல்லாமே இந்த தகுடு தாயத்து அது மாதிரி விஷயங்களுக்கு உங்களை அடி போடுவாங்க. நான் சொன்ன அடுத்த ரகம் இருக்கு இல்லைங்களா, போனோடனே இந்தந்த பிரச்சனை இருக்குது சார்னு சொல்லுவாங்க. கடைசியாக என்ன சொல்லுவாங்க, சார் இதெல்லாம் மீண்டு வந்துருவீங்க, இது 2025 மீண்டுருவீங்க, இந்த இடத்துல வந்து 2026 வரைக்கும் இது இருக்கும், 2027 இந்த பிரச்சனையை சரி பண்ணிடுவீங்கன்னு சொல்லி அவங்களுக்கு வந்து என்ன சொல்கிறாங்க, உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய ஜாதகத்தை விவரிக்கிறாங்க. பிரச்சனை இருக்க தான் செய்யும், விவரிச்சுட்டு இதெல்லாம் நீங்கள் இப்படி கடந்து வருவீங்கன்னு உங்களுக்கு ஒரு மேப் கொடுப்பாங்க இல்லைங்களா. அவங்க தோஷத்தையோ பரிகாரத்தையோ சொல்கிறது கிடையாது. இப்போ நீங்கள் தோஷத்தை இதை எதோட வந்து எடுத்துக்கணும் அப்படின்னா, இந்த செவ்வாய் தோஷத்துக்கு செவ்வாயை தான் சேர்க்கணும் அப்படிங்கிறதுனால இந்த செவ்வாய் தோஷத்துக்கான பரிகாரம் ஒன்று. இந்த செவ்வாய் தோஷத்தை நீங்கள் தேடி தேடி பொண்ணு தேடி தேடி இப்போ எல்லாமே வந்து மேட்ரிமோனியல் சைட்லலாம் லட்சக்கணக்கில் போடுறாங்க. போன வாரம் கூட கேட்டேன், 6 லட்சம் கொடுத்து இன்னும் பதிவு செஞ்சுருக்காங்களாம் ஒரு சைட்டில் மட்டும். இது மாதிரி 7 சைட்டில் பதிவு செஞ்சுருக்காங்களாம். அப்போ அவனுக்கு கல்யாணம், அந்த பையனுக்கோ அந்த பொண்ணுக்கோ கல்யாணம் பண்ணுறதுக்குள்ளே ஒரு 10-15 லட்சம் ரூபா பொண்ணு தேடுறதுலையும் வரன் தேடுறதுலையும் செலவு பண்ணுறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா, அவங்களே வந்து என்ன சொல்கிறாங்க, அந்த சைட்டு அந்த மேட்ரிமோனியல் சைட்டுக்காரங்களே செவ்வாய் இருக்கிறதெல்லாம் கழிச்சு விட்டுறாங்க. அப்புறம் இந்த நட்சத்திரத்துக்கு இந்த நட்சத்திரம் தான் சேரும் அப்படின்னு சொல்லி கழிச்சிடுறாங்க. இப்படிலாம் எதுவுமே கிடையாதுங்க. நீங்கள் யாரை வேணாலும் கல்யாணம் பண்ணிக்கலாம். நட்சத்திரத்துக்கும் இப்போ ஒருத்தருக்கு சுவாதி நட்சத்திரம் இருக்குது, அவர் ரொம்ப நல்லவராக இருக்கிறாரு. இன்னொரு சுவாதி நட்சத்திரம் இருக்காரு, அதே நல்லவராக இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் கிரக நிலைகளை நம்ம பார்க்கணும். அப்போ வெறும் நட்சத்திரத்தை வச்சோ, வெறும் ராகுக்கு எதிர்க்கிறத வச்சோ, இந்த செவ்வாயும் செவ்வாயும் தான் சேரும் அப்படிங்கக்கூடிய லாஜிக்கில் வச்சோ திருமண பந்தத்தை முடிவெடுக்காதீங்க. ஏன்னா நீங்கள் இன்னுமே கொஞ்சம் பிரபலமான ஜோசியர்கள் இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் டெக்னிக்கலாக அறிவியல் பூர்வமாக இந்த ஜோதிடத்தை அணுகக்கூடிய ஜோசியர்கிட்ட போனீங்கன்னா அவங்க நட்சத்திர பந்தங்களையோ நட்சத்திர தோஷங்களையோ நட்சத்திர உறவுகளையோ நட்சத்திர பொருத்தங்களையோ பார்க்கறது இல்லை. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா கட்ட பொருத்தம்னு ஒன்று பார்க்குறாங்க. பழைய நூல்களில் நட்சத்திர பொருத்தங்கிறதே கிடையாது. அதே மாதிரி இந்த தோஷங்கள், செவ்வாய் தோஷம் எல்லாமே வந்து இந்த ஒரு 60-70 வருட புத்தகங்கள்ல தான் பார்க்க முடியுதே தவிர ஒரு 200 வருஷத்துக்கு முன்னால் இருக்கக்கூடிய புத்தகங்கள்ல அந்த அங்காரக தோஷங்கிறத எங்கேயுமே அவங்க குறிப்பிடவே இல்லை. எங்கே இந்த மாதிரி யாருக்கெல்லாம் கல்யாணம் ஆகலையோ, அந்த கல்யாண சம்பந்தமாக யாருக்கெல்லாம் எதிர்பார்ப்பு இருக்கோ அவங்கள வச்சு ஒரு பிஸ்னஸ் பண்ணக்கூடிய இந்த ஒரு ஒரு எல்லா துறைகள்லையுமே ஒரு கோல்மால் இருக்குமே, அது மாதிரி ஒரு கோல்மாலாக வந்துருச்சு. இது மக்களால் அதிகமாக பயன்படுத்தப்படுறதால் இப்போ நான் இருக்கேன் ஜோசியம் பார்க்குறேன்னா நான் செவ்வாய் தோஷமே இல்லைன்னு சொல்லி எல்லா டிவிலையும் எல்லா YouTube லையும் சொன்னாலும் என்கிட்ட வரவங்க என்ன சொல்லுவாங்க, கடைசியாக பார்த்துட்டு சார் செவ்வாய் இருக்கு பாருங்க சார் சொல்கிறாங்க. அப்போ மக்களுக்கு ஒரு பயம் இருக்குது. அந்த பயம் தானே தவிர செவ்வாயை செவ்வாயோட சேர்க்கணும் அல்லது செவ்வாய் தோஷத்துக்கு பரிகாரம் செய்யணும் அல்லது செவ்வாய் இங்கே இருந்தால் தோஷம் அப்படிங்கிறத கவனிக்க தேவையில்லை. ஒருவேளை நீங்கள் கவனிக்கிறதா இருந்தால் அந்த செவ்வாய் தோஷத்துக்கு விதிவிலக்குன்னு ஒன்று கொடுத்துருப்பாங்க இல்லைங்களா? நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கூகுள் எடுத்துக்கோங்க, எடுத்துட்டு செவ்வாய் தோசை விதிவிலக்கு அப்படின்னு சொல்லி டைப் பண்ணுங்க. அதில் ஒரு 28 பாயிண்ட் வரைக்கும் கொடுத்துருப்பாங்க. இது காமனாக எல்லா இடத்துலையும் நீங்கள் செவ்வாய் தோசைன்னு எழுதுனாலே இந்த பாயிண்ட்டை சேர்த்து தான் அடிக்கிறாங்க. அந்த விதிவிலக்குப்படி உங்கள் ஜாதகத்தை எடுத்து பாருங்கள், உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் தோஷம் இல்லைன்னு இருக்கும். அதனால தான் என்ன செய்வாங்கன்னா கொஞ்சம் டெக்னிக்கலாக விவரம் தெரிஞ்ச ஜோசியர்கள் செவ்வாய் தோஷம் இல்லை அப்படின்னு எழுதிட்டு இந்த இரண்டாம் இடத்தில் செவ்வாய் இருக்கிறது, ஆனாலும் குருவால் பார்க்கப்பட்டதால் செவ்வாய் தோசை நிவர்த்தியாகிவிட்டது அப்படின்னு எழுதிடுவாங்க டெக்னிக்கலான ஜோசியர்கள். டெக்னிக்கல் தெரியாத ஜோசியர்கள் தான் 2 4 7 8 செவ்வாய் இருக்குது, செவ்வாய் தோசைன்னு எழுதி அனுப்புவாங்க. நீங்கள் கூகுள் பண்ணுங்கள், செவ்வாய் தோசை விதிவிலக்குகள் பாருங்கள். அநேகமாக உங்கள் ஜாதகத்தில் யாருக்குமே செவ்வாய் தோசை இருக்காது. மறுபடியும் சந்திப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.